உங்கள் கல்லீரல் பாதிக்கப்பட்டுள்ளதா? அப்பனா அதோட 4 அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்போட ரெண்டாவது பெரிய உறுப்பு தான் கல்லீரல். இது அமைதியா வேலை செய்யும். ஆனால் பாதிக்கப்பட்ட அறிகுறிகளை வெளிக்காட்டும். அது என்ன அறிகுறி அப்படின்னு பார்க்கலாம். முதலாவது மஞ்சள் காமாலை, அதாவது ஜாண்டிஸ். உங்க கண்கள், சருமம் மஞ்சள் நிறத்துல மாறுறது முதல் மற்றும் முக்கியமான அறிகுறி. இது கல்லீரல்ல இருக்கிற பில்ரூபினை வெளியேற்ற முடியாததுனால வர்றது. இரண்டாவது வயிற்று வலி மற்றும் வீக்கம், அப்டாமினல் பெயின் அண்ட் ஸ்வெல்லிங். வயிற்றோட வலது மேல் பகுதியில வலி அல்லது வீக்கம் இருந்தா அது கல்லீரல் வீக்கமா கூட இருக்கலாம். சரும அரிப்பு, அதாவது இச்சி ஸ்கின். உடம்புல பித்த நீர், அதாவது பைல் அதிகமாகும் போது அது சருமத்துல கடுமையான அரிப்பை உண்டாக்கும். அடர் நிற சிறுநீர், அதாவது டார்க் யூரின். சிறுநீர் அடர்ந்த மஞ்சள் அல்லது பிரவுன் நிறத்துல போறதும் மலம் வெளியேறிய நிறத்துல போறதும் கல்லீரல் பிரச்சனையின் அறிகுறிகள் தான். மது அருந்துற பழக்கம், தவறான உணவு முறை கல்லீரலை பாதிக்கும். இந்த அறிகுறிகள் இருந்தா உடனே மருத்துவரை அணுகுவது மிகவும் அவசியம். ஆரோக்கியமாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம்.